செய்யும் தொழிலே தெய்வம். இன்றைய காலகட்டத்தில் வேலையில் அக்கறையின்மை, பற்று இன்மை, பொறுப்பின்மை போன்ற பல விஷயங்கள் கலந்துவிட்டன. வேலையில் நாம் செய்யும் சிறிய தவறு பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். சில நிறுவனங்களே நாம் செய்யும் சிறு தவறு மூலம் காணாமல் போய்விடும். ஒரு மனிதனுக்கு கை சுத்தம், தொழில் சுத்தம் மிகவும் அவசியம். தவறு நடப்பது மனித இயல்பு, அதை திருத்திக் கொள்வது மனித பண்பு. இப்படித்தான் ஒரு ஊரிலே ஒரு சிற்பி கல்லில் சிலை செய்யும் வேலை செய்து வந்தார். அந்த கால் அந்த கல் பட்டறைக்கு அந்த நாட்டு இளவரசன் பிரம்மநாயகம் சுற்றி பார்க்க வருகிறார். அப்போது ஏராளமான சிலைகள் உள்ளன. மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் செய்யப்பட்டுள்ளன சிலைகள். அப்போது ஒரு இடத்தில் இரண்டு பெண் சிலைகள் ஒரே மாதிரி உள்ளது. பிரம்மநாயகம் சிற்பியிடம் கேட்கிறார், இது ஏன் ஒரே மாதிரி இரண்டு சிலை என்று. சிற்பி சொல்கிறார், இது நான் முதலில் செதுக்கிய சிலை, ஒரு தவறு ஏற்பட்டு விட்டது என்று. அதனால் அந்த சிலைக்கு பதில் இந்த சிலையை சரியாக செய்துள்ளேன் என்றார். பிரம்மநாயகம் இரண்டு சிலைகளை சுற்றி சுற்றி பார்க்கிறார். குறையை கண்டுபிடிக்க முடியவில்லை. இரண்டுமே ஒரே மாதிரி உள்ளன, எந்த குறையும் தெரியவில்லையே என்றார். சிற்பி சொன்னார், ஒரு சிலையில் பெண்ணின் கூந்தல் தலைவிரி கோலமாக உள்ளது. அது தவறு. ஒரு பெண் தலையை விரித்து போடுவது ஆகாது, அது சிலையாக இருந்தாலும் சரி. இந்த சிலையில் பெண்ணின் கூந்தலை ஒரு முடிச்சு போட்டுள்ளேன் என்றார். மிக சிறிய தவறுதான், இதற்காக முழு வேலையும் செய்துள்ளீரே என்று பிரம்மநாயகம் பாராட்டினார். இளவரசர் கேட்டார், இந்த ஒரு சிலை செய்ய எத்தனை நாள் என்றார். சிற்பி பத்து நாட்கள் ஆச்சு என்றார். கூந்தல் ஒரு முடிச்சு போட்ட சிலை செய்ய எத்தனை நாள் என்றார். அதுவும் பத்து நாட்கள் தான் என்றார். சரி, இந்த சிலையை எங்கே வைக்க போறீங்க என்றார் பிரம்மநாயகம். சிற்பி சொன்னார், அதோ அந்த கோவில் கோபுரம் தெரிகிறதா, அதில் எண்பதாவது அடி உயரத்தில் இந்த சிலை வரும் என்றார். பிரம்மநாயகம் அண்ணாந்து பார்த்துவிட்டு, ஏற்கனவே அங்கே இருநூறு சிலைகள் உள்ளன, அதில் ஒன்றாக வைக்கப்படும் இந்த சிலை. சிற்பியை பார்த்த பிரம்மநாயகம், அங்கே அவ்வளவு உயரத்தில் போய் இந்த சிலையை வச்ச அந்த கூந்தல் யார் பார்க்க போகிறா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு.
அப்போ அந்த சிற்பி சொன்னார், எனக்கு தெரியுமே இந்த சிலையில் இந்த கூந்தல் விரிகோலமாக இருக்குது, நம்ம தப்பு செஞ்சிட்டோன்னு எனக்கு தெரியுமே, எனது வேலையில் செய்த தவறு எனக்கு தெரிந்தால் போதாதா? இதை கேட்ட பிரம்மநாயகம் சொன்னார், முதலில் தான் செய்த தவறை ஒத்துக்கொள்ளவே ஒரு தில் வேண்டும். இரண்டாவது, நீங்கள் செய்த தவறை சிலை அருகில் உள்ள என்னாலே கண்டுபிடிக்க முடியவில்லை. எண்பது அடி உயரத்தில் யாராலும் கண்டுபிடிக்கவே முடியாது. அப்படி இருந்தும் உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் பயப்படுகிறீர்கள். உங்களை போன்ற நேர்மையான மனிதர்கள்தான் எங்கள் அரண்மனைக்கு தேவை என்று அந்த சிற்பியை அழைத்து சென்றார். அங்கு சென்று மன்னரிடம் விஷயத்தை கூறி சிற்பிக்கு அரசவையில் ஒரு நல்ல பதவியை கொடுத்து அழகு பார்த்தனர். இதுதான் செய்யும் தொழிலே தெய்வம் என்பது. உங்கள் வேலையை நீங்கள் சரியாக செய்தால் உங்களுக்கான வாய்ப்பு, பணி உயர்வு அனைத்துமே உங்களை தேடி வரும். ஆகையால் பணியில் மிகவும் கவனமாக இருங்கள். செய்தை செய்த தவறை ஒத்துக்கொள்வதில் தயக்கம் வேண்டாம். செய்த தவறை திருத்த வேண்டியது நமது பொறுப்பு. நம்மை நம்பி கொடுக்கப்பட்ட இந்த பணி என்பது அதை நாம் சிறப்பாக செய்து வெற்றி பெற வேண்டும். இதுதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான நல்ல குணம் என்று நான் ஒரு புத்தகத்தில் படித்தேன். இதை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதின் மூலம் நிச்சயம் உங்களுக்கான நல்ல வாய்ப்பு உங்களை தேடி வரும், நீங்கள் நேர்மையாக உங்கள் பணியை செய்தால். ஆகையால் வாழ்வில் கிடைக்கும் வாய்ப்பு ஒரு முறைதான், அதை நாம் தான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தவற விட்டுவிட்டால் என்றுமே நாம் கை நீட்டி கூலி வாங்கும் இடத்தில்தான் இருப்போம். கிடைப்பதை வைத்து எளிமையான வாழ்க்கை தான் வாழ முடியும். நம் முயற்சி என்ற ஒரு விஷயத்தை நீங்கள் வெளியே கொண்டு வந்தால் வசதியான வாழ்க்கையும் நேர்மையாக வாழ முடியும் என்பதற்கு இந்த கதை ஒரு உதாரணம். நன்றி, வணக்கம்.